ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பத்தி ஒன்றுக்குள் முடிக்க வேண்டும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆசிரியர்களிடையே பொது மாறுதல்கள் வழங்குவதற்கு பின்பற்றப்பட வேண்டிய கொள்கை நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள அரசாணைகள், பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் மற்றும் அரசு நகராட்சி, மாநகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றும் அனைத்து வகை ஆசிரியர்களிடையே பொது மாறுதல்கள் வழங்குவதற்கு பின்பற்றப்பட வேண்டிய கொள்கை நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி கல்வி இயக்கத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பிடும் போது பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகள் வகுத்து அறிவுறுத்தல் வழங்கி ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்படும் பணி நாடுனர்களில் இருந்து நேரடி பணி நியமனம் பின்பற்றப்பட வேண்டிய கால அட்டவணையை வெளியிட்டு அரசு ஆணையிடுகிறது. அதன்படி பட்டதாரி ஆசிரியர் உபரி பணியிடங்களை வருகிற மே ஒன்றுக்குள் கணக்கீடு செய்ய வேண்டும். அவர்களை தேவையுள்ள பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்வது மே முப்பத்தி ஒன்றுக்குள் நடக்க வேண்டும். அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு ஜூன் முப்பதுக்குள் நடத்தி முடிக்க வேண்டும். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட மதிப்பீட்டை ஜூலை ஒன்றுக்குள் முடிக்க வேண்டும். மேலும் காலி பணியிடங்களை நிரப்பிட கோரும் கருத்துக்கள் இருந்தால் அதனை அரசுக்கு ஜூலை பதினைந்துக்குள் அனுப்ப வேண்டும். அதன் மீது அரசாணை செப்டம்பர் முப்பதுக்குள் வெளியிடப்பட வேண்டும். நேரடி பணி நியமனம் செய்யப்படும் உத்தேச பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய குழு மற்றும் நிதித்துறை உறுப்பினரின் ஒப்புதலை உறுதி செய்த பின் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பத்தி ஒன்றுக்குள் முடிக்க வேண்டும். முடிவுகள் ஏப்ரல் முப்பதுக்குள் வெளியிடப்பட வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் இறுதி பட்டியலை மே ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றுக்குள் வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.